கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. எசேக்கியேல் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நான் அதிலே செய்த எல்லாவற்றையும் முகாந்திரமில்லாமல் செய்யவில்லை என்று அப்பொழுது அறிந்து கொள்ளுவீர்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைப்பதாக நாம் வாசிக்கிறோம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எதை செய்தாலும் முகாந்திரத்தோடு, ஒரு தேவ திட்டத்தோடு, நோக்கத்தோடு தான் செய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற எந்த காரியமானாலும் அது வெறுமையாய் நடப்பதில்லை, தேவ சித்தத்தின்படியே நடக்கிறது. ஆகவேதான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எதை சொன்னாரோ அதை செய்வார். எதை செய்ய போகிறாரோ அதை மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையிலே அவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் சொல்லுகிறவராயிருக்கிறார். அநேக நேரங்களிலே நமக்கு துன்பங்கள் நேரிடும் போது, இடுக்கத்தின் பாதையிலே நாம் கடந்து போகும் பொழுது, ஏன், எதற்கு, எப்படி, எனக்கு மாத்திரமா என்ற அநேக கேள்விகள் நமக்குள்ளே எழலாம். ஆனால் நாம் தேவ சித்தத்திற்கு அர்ப்பணித்திருந்தோமானால் என் வாழ்க்கையில நடைபெறுகிற எதுவும் கர்த்தரை அறியாமல் நடைபெறுவதில்லை என்று நாம் நிச்சயித்திருப்போம். தேவன் அறியாததும் அனுமதியாத எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில வருவதில்லை. தாவீதை குறித்து நாம் பார்ப்போமானால், அங்கு தன் சகோதரனிடத்திற்கு போகும் பொழுது சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், நீ எதற்கு இங்கு வந்தாய் என்று சொன்னபோது தாவீது சொன்னார், நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா என்று கேட்கிறார். ஏனென்றால் தேவ திட்டம் அவனுடைய வாழ்க்கையில் இருந்ததை அவன் அறிந்திருந்தான். ஆனால் சகோதரர்கள் அவனை ஆடு மேய்க்கிறவனாகவே பார்த்தார்கள். தேவன் மாத்திரம் அவனை அரசனாக பார்த்தார். ஆகவே அவன் வந்ததற்கு அங்கு ஒரு முகாந்திரம் இருந்தது. சவுல் வீட்டிலே கழுதை காணாமல் போனதற்கு ஒரு முகாந்திரம் இருந்தது. அந்த சவுல் கழுதையை தேடி வந்ததினால்தான் சாமுவேலுக்கு நேராக நடத்தப்பட்டான். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுத்து இருபத்தி ஐந்து வருடம் காத்திருக்க வைத்தார். ஏனென்றால் ஒருவனுக்கு தகப்பனாய் இருக்க மாத்திரமல்ல, ஜாதிகளுக்கே தகப்பனாகும்படி அவனை தலைமுறைகளை தலைமுறைகளை காண செய்தார். அப்படி தேவன் எதை செய்தாலும் எத்தனை காலங்கள் கடந்தாலும் தேவ திட்டம் நிறைவேறுகிறதாகவே இருக்கிறது. தேவன் சில நேரங்களிலே நம்மை நடத்துகிற பாதை நம்மை தண்டிப்பது போல நமக்கு தெரியலாம். ஆனால் அதுவும் நன்மைக்கே. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்திலே வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது என்று சொல்கிறார். ஏனென்றால் உபத்திரவத்தின் குகையில்தான் தேவன் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுக்கிறவராயிருக்கிறார். ஆகவே நான் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். ஆகவே நாம் சோதிக்கப்படுகிறது எல்லாம் நன்மைக்காக தான். ஒரு பொன் சோதிக்கப்படுமேயானால் அதனுடைய மகிமை இன்னும் அதிகமாய் விளங்குவதற்காகத்தான். அது கொஞ்ச நேரம்தான் என்று சொல்லப்படுகிறது. அது காலம் தவறிவிட்டால் அந்த பொன் எதற்கும் உதவாது. அதே போல தேவன் நமக்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஓ யோசேப்புக்கு ஒரு காலத்தை வைத்திருந்தார், தரிசனத்தை கொடுத்தார். தரிசனம் தரிசனமாகவே இருந்தது. ஆனால் நடந்ததெல்லாம் அவன் விற்கப்படுகிறான், குழியிலே தள்ளப்படுகிறான், சிறைக்கு அனு அனுப்பப்படுகிறான், பழி வாங்கப்படுகிறான். ஆனால் இருபத்தி இரண்டு வருடங்கள் கழித்து சகோதரர்கள் வந்து சூழ்ந்து கொள்ளும் பொழுது அவன் அந்த சொப்பனத்தை நினைவு கூறுகிறவராய் இருந்தான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவ வார்த்தை நிறைவேறும் அளவுதான் நமக்கு சோதனை. அதற்கு பின்பு நம்மிடத்திலே காணப்படுகிற எல்லா காரியங்களும் தேவ மகிமையாகவே இருக்கும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற காரியங்களை கண்டு சோர்ந்து போகாதபடி நாம் தேவன் செய்கிற காரியங்களை இப்பொழுது அறிய மாட்டோம், இனிமேல் அறிவோம் என்று சொல்லி யோவானிலே வாசிக்கிறோம். ஆகவே தேவ சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் மகிமையான காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களை அழைத்த தேவன் இந்த நாள் மட்டும் தேவ சித்தத்தோடு கூட உம் ஆண்டவரே நீர் எங்கள் வாழ்க்கையிலே செய்கிற எல்லா காரியத்தையும் ஒரு முகாந்திரத்தோடு நீர் செய்கிறீர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு பலன் தாங்க. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் வெட்கப்படும்படியாய் தேவன் எங்கள் காரியங்களிலே நீர் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.